இனிக்கும் கணிதம். அருமை குழந்தைகளே, எப்படி இருக்கிறீர்கள்? நலமாக இருக்கிறீர்களா? இன்றைய இனிக்கும் கணித பகுதியில் இடம்பெறப் போகும் வினா குறித்து ஆவலாக இருக்கிறீர்களா? இதோ அதை பார்த்து விடுவோம். ஒரு வகுப்பில் பதினெட்டு ஆண்கள் நூற்று அறுபது சென்டிமீட்டருக்கு மேல் உயரமாக உள்ளனர். இவர்கள் மொத்த ஆண்களில் முக்கால் பங்கு ஆவார்கள். ஆண்கள் அந்த வகுப்பில் உள்ளவர்களில் மூன்றில் இரண்டு பங்கு எனில் அந்த வகுப்பில் உள்ள பெண்கள் எத்தனை பேர்? என்ன கணக்கை புரிந்து கொண்டீர்களா? புரியவில்லை என்றால் ஒரு முறைக்கு இருமுறை கணக்கை படித்து பாருங்கள். கணக்கை பகுதி பகுதியாக பிரித்து புரிந்து கொள்ளுங்கள். சரி, இப்போது இந்த கணக்கிற்கான விடையை காண்போமா? உயரமாக உள்ள ஆண்கள் பதினெட்டு பேர். இவர்கள் மொத்த ஆண்களில் முக்கால் பங்கு என்றால் மொத்த ஆண்கள் எத்தனை பேர் என்பதை கணக்கிட பதினெட்டு ஐ நான்கின் கீழ் மூன்றால் பெருக்கினால் கிடைக்கும் இருபத்து நான்கு பேர்தானே. அடுத்ததாக மொத்த ஆண்கள் வகுப்பில் இரண்டின் கீழ் மூன்று பங்கு என்றால் மொத்த மாணவர்கள் எத்தனை பேர் என்பதை கணக்கிட இருபத்து நான்கு ஐ மூன்றின் கீழ் இரண்டால் பெருக்க கிடைக்கும் முப்பத்தாறு பேர்தானே. இப்போது மொத்த மாணவர்கள் முப்பத்தாறு பேர். அவர்களில் ஆண்கள் இருபத்து நான்கு பேர் என்றால் பெண்களின் எண்ணிக்கையை கணக்கிட முப்பத்தாறிலிருந்து இருபத்து நான்கு ஐ கழித்தால் கிடைக்கும் பன்னிரண்டு பேர்தானே. ஆக பெண்கள் பன்னிரண்டு பேர் என்பதுதான் கணக்கின் விடை. என்ன குழந்தைகளே, இன்றைய இனிக்கும் கணிதம் பகுதியில் இடம்பெற்றிருந்த கணக்கு பிடித்திருந்ததா? இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு இணைந்திருங்கள். மீண்டும் நாளை இனிக்கும் கணிதம் பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.